சங்கர் பாட்டில் இவ்வளோ இருக்கான்ட்டு இந்த வீடியோ லாஸ்ட்டில் நீங்கள் வந்து என்னை கேட்பீங்க. அப்படி நான் எந்த பாட்டை பற்றி பேச போகிறேன்னா, அன்னியன் படத்தில் வர அந்த ஆ ரி ஏமோ அந்த ரெமோ ரெமோ சாங் இருக்கும்ல, அந்த சாங்கை பற்றி தான் நான் பேச போகிறேன். இல்லை ஸ்டார்டிங் என்னென்னா, எடிட்டர் அந்த பாட்டை கொஞ்சம் போடுப்பா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஹிரோஷிமா நீதானோ, நாகசாகியும் நீதானோ, உன் மீதுதானோ என் காதல் பாமோ, ஹரப்பாவும் நீதானோ, மொஹஞ்சதாரோ நீதானோ, ஆய்வாளன் நானோ, ஆராயா நானோ.
அமெரிக்கா வந்து வேர்ல்டு வார் 2வில் 1945 அப்போ லிட்டில் பாய் அண்ட் ஃபேட்மேன் இந்த ரெண்டு பாம்பை வந்து ஹிரோஷிமா நாகசாகி மேலே வந்து போடுறாங்க. அதை வந்து இந்த பாட்டை வந்து டினோட் பண்ணிருப்பாங்க. அடுத்து வந்து இந்த வேர்ல்ட்லேயே ரெண்டு பெஸ்ட்டு சிவிலைசேஷன் எதுன்னு கேட்டால் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இண்டஸ் சிவிலைசேஷன் சொல்லுவாங்க. இந்த இண்டஸ் சிவிலைசேஷன் தான் ஹரப்பாவும் மொஹஞ்சதாரோவும் இருக்குது. இதை ஆராய்ச்சி செய்கிறது தான் அவர் வந்து இந்த பாட்டில் வந்து கொடுத்துருப்பாரு. மிஸ்டர் 360 தெரியும், மிஸ்டர் 264 தெரியுமா? அது என்னது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, விராட் கோலி என்ன தான் ஒன் டேயில் 50 செஞ்சுரிஸ் அடித்தாலும் அவர் ஒரு இன்னிங்ஸில் அதிக ரன் அவரால் அடிக்க முடியல. இப்போ யார் அந்த ஒரு இன்னிங்ஸில் அதிக ரன் அடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, 2011 இந்தூரில் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக ஷேவாக் வந்து 149 பால்ஸ் விளையாடி 7 sixes 25 boundary அடித்து 219 ரன்ஸ் எடுத்திருக்காரு. இந்த ரெக்கார்டை யாருமே பீட்டே பண்ணல. அதுக்கப்புறமாட்டு 2014 ஸ்ரீலங்காவுக்கு எதிர்க்காக ஒரு மேன் வந்து 264 ரன்ஸ் அடித்தார். அவர் தான் ரோஹித் சர்மா. அவர் தான் இன்னிய வரைக்கும் இந்த ரெக்கார்டை அவர் தான் வச்சுருக்காரு. இப்போ சொல்லுங்கள், யார் 264ன்ட்டு இப்போ தெரிஞ்சிருச்சா? அதே போல் இவர் எத்தனை பால் ஆடிருக்காருன்னா 33 பவுண்ட்ரி வச்சுருக்காரு, 264 ரன் வச்சுருக்காரு, 173 பால் விளையாடிருக்காரு.
இந்த உலகத்தில் எல்லாம் எது கடிச்சா தாங்க மாட்டேன்னு கேட்டால் எல்லாம் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. எனக்கு வந்து என் தங்கச்சி கடிச்சா பயம், எனக்கு வந்து என் அண்ணன் கடிச்சா வந்து தாங்க மாட்டேன், எனக்கு வந்து எதுன்னு நீங்கள் வந்து கடிச்சா நான் தாங்க மாட்டேன், எனக்கு நாய் கடிச்சா நான் வந்து தாங்க மாட்டேன். அதே போல் எடிட்டர், நீங்கள் எது கடிச்சா தாங்க மாட்டீங்க?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இந்த உலகத்துலேயே எது கடிச்சா யாரும் தாங்க முடியாது அப்படின்னு பார்த்தா சிங்கம், புலி அது கூட ஏதோ பரவாயில்லன்னு சொல்லலாம் இதுக்கிட்ட. ஏன்னா இது சிங்கம் புலி கடிக்கிறதோட 3 மடங்கு அதிகமாக. ஏன்னா இது வாயிலிருந்து மட்டும் 500 பவுண்டுகள் ஃபோர்ஸ் வந்து வெளியே வருமா. அது எந்த விலங்குன்னு பார்த்தா முதல்ல தானா. முதல்ல தான் 500 பவுண்டு ஃபோர்ஸ் வச்சு நம்மளை வந்து கடிக்குமா. இது வந்து என்ன பண்ணுன்னா, உணவுகளை சாப்பிட்டு முடித்தோடனே கல்லெல்லாம் எடுத்து முழுங்குமா. ஏன் கல் எடுத்து முழுங்கு அப்படின்னு கேட்டால், இதால் டைஜஸ்ட் ஒழுங்காக பண்ண முடியாதாம். அதுக்காக இது என்ன பண்ணுன்னா, அந்த கற்களோட அந்த உணவெல்லாம் உரசி உரசி இது வந்து அந்த உணவை வந்து சேமிச்சிருக்கும்.
இந்தியன் ஆர்மியை ஸ்ட்ராங் படுத்த இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு நம்ம போட்ட வீடியோவில் வந்து யூஎஸ்ஏவோட ஜெரல்ட் போர்ட் அந்த பற்றி பார்த்தோம். இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து சைனா வந்து அதோட மிலிட்ரி இதை வந்து ஸ்ட்ராங் பண்ணிகிட்டே வராங்க. அதுபோல் இந்தியாவோட மிலிட்ரி ஆர்மியை ஸ்ட்ராங் படுத்த நம்ம கவர்மெண்ட் வந்து 3 ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தா 1.4 lakh crore. இதில் என்னென்ன வாங்கலாம்னு முடிவு எடுத்திருக்காங்கன்னா, ஒரு வந்து விமான தாங்கி போர்க்கப்பல் வாங்கலாம்னு முடிவு எடுத்திருக்காங்க. அப்புறம் 978 தேஜஸ் போர் விமானங்கள் அதற்குள்ளே அது வாங்க முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 156 ஹெலிகாப்டர் வாங்க முடிவு எடுத்திருக்காங்க. இந்த திட்டம் வந்து செயல்பட ரொம்ப நாள் ஆகும் தான் ஆண்டு. ஆனால் இப்போ வந்து சைனா வந்து அதை மிலிட்ரி ஆர்மி ஸ்ட்ராங் படுத்துறதுக்கு, அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு நம்ம இந்தியன் ஆர்மியை வந்து தயாரித்து படுத்தின்னு வந்துருக்காங்க. மியூசிக் சிட்டி தெரியுமா? லிட்ரேச்சர் சிட்டி தெரியுமா? யுனெஸ்கோ வந்து வருஷம் வருஷம் ஒவ்வொரு இதை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை ரிலீஸ் பண்ணும்போது யுனெஸ்கோ கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க் அப்படின்ற ஸ்கீமில் வந்து வேர்ல்டில் இருக்க எல்லா சிட்டிஸையுமே எடுத்து ஒவ்வொரு கேட்டகரிகளை வந்து பிரித்து பிரித்து நாமினேட் பண்ணி அதுக்கு வந்து ஒவ்வொரு ரிவார்ட் கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியாவில் வந்து எது வந்து லிட்ரேச்சர் சிட்டின்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா கேரளாவில் இருக்க கோழிக்கோடு. அதே போல் எது வந்து மியூசிக் சிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா மத்திய பிரதேசில் இருக்கிற குவாலியர் அப்படின்றதுல வந்து மியூசிக் சிட்டியில் இருந்திருக்கு. இது ரெண்டுமே நம்ம இந்தியாவுக்கு வந்து ஒரு பெருமையை வாங்கி தந்திருக்கு. இப்போ எல்லாரும் பாருங்கள், சென்னையில் தான் வந்து பின்னாடி இருக்க சவுத்து டிஸ்ட்ரிக்ஸ்லாம் வந்து சென்னையில் தான் வந்து வேலை பார்க்குறாங்க. அதே போல் நம்ம வடக்கன்ஸ் நண்பர்கள் எல்லாம் நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா சென்னை வந்து ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி. அது மாதிரி வடக்கன்ஸ் தமிழ்நாட்டு மட்டும் வரல, மும்பை, கொல்கத்தா இந்த மாதிரி இருக்க எல்லா மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்க்குமே அவங்க வந்து போகிறாங்க. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தா இங்கே தான் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற ஒரு 100 சிட்டிஸை எடுத்து அதை வந்து ஸ்மார்ட் சிட்டியாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தின்னு வராங்க. ஆனால் திட்டத்தை அறிமுகப்படுத்தல, இது வந்து 2017 ஸ்டார்ட் ஆகி இன்னும் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சிட்டியும் ஒவ்வொரு வேலை கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டே வராங்க. அதை முடிச்சுட்டு வரும்போது இதில் வந்து இப்போ எது ஃபஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தா குஜராத்தில் வந்து சூரத் சிட்டி, அதில் வந்து சூரத்ன்ற சிட்டியை வந்து நல்லா ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றிட்டாங்க. அதே போல் நம்ம மதுரையும் 8வது பிளேஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற சாட் ஜிபிடியோட ஹீரோ யாருன்னு தெரியுமா? அவர் தான் ஹாரி சால்ட்மேன். இவர் தான் இந்த கம்பெனியை வந்து உருவாக்குனார். இவரை வந்து 2023 நவம்பர் 17 அன்றைக்கி வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? அட ஆமாங்க. இப்போ வந்து 2023 மார்ச்சில் வந்து அந்த கம்பெனி வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்குது. அதாவது லாப நோக்கத்தோடனும் இன்னொன்று வந்து இல்லை சர்வீஸ் மோட்டிவோட ரெண்டு மூணு நோக்கத்தோட தெரிஞ்சிருக்கு. அப்போ வந்து நம்பிக்கை இல்லை. இந்த வாரிசு படத்தில் விஜய் வந்து மேனேஜிங் டைரக்டர்ஸ்லாம் வந்து எங்களுக்கு வந்து உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, இது வந்து மைக்ரோ இந்த கம்பெனி நல்லா கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே போல் இவரை சொல்லி இவரை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறமாட்டு இங்கே இருக்க மேலே இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸும் இவருக்காக போராட்டம் பண்ணி திருப்பி இவரை வந்து உள்ளே வந்து கூட்டிட்டாங்க. அதாவது திருப்பி ஓப்பன் ஏஐ அந்த இதில் ஏங்கிற சாட் ஜிடிபி உள்ள திருப்பி இவரை வந்து கூப்பிட்டுட்டாங்க. இவர் தான் என்ன கேட்டால் இந்த சாட் ஜிபிடியோட ஹீரோ.